ஆ, வணக்கம் நண்பர்களே. இப்போ அந்த நான் பட்டுக்கோட்டையிலேருந்து சென்னைக்கு வந்துக்கிட்டு இருக்கேன். வர்ற வழியில் வந்து இந்த நெல் விளையிற பூமியை கருதை பார்த்தேன். நம்ம தஞ்சை மாவட்டம் ஒரத்தநாடு வட்டம்னு நினைக்கிறேன். இது இதில் நம்பி வயலுங்கிறதுக்கு இந்த பக்கத்தில் ஒரு இடத்துல நட நட்டு கருது இருக்கிற பிராயத்தில் இருக்குது. பார்த்தோன்னே ஒரு மன மகிழ்ச்சி. ஏன்னா இவ்வளோ அருமையாக ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் பார்க்குறேன். இதெல்லாம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் வந்து ஒரு காலத்தில் வந்து இது எல்லாமே எல்லா இடத்துலையும் பரவி இருந்தது. நான் முதல்ல ஒரு வீடியோ ஒன்று பண்ணியிருப்பேன். அந்த வீடியோவுக்கும் இப்போ இதுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டாக பாருங்கள். அந்த வீடியோ வந்து இதே மாதிரி இருந்த பூமி அது. இப்போ இதை பாருங்கள், இந்த தென்னை மரம் கூட இப்போ இப்போ தான் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே விளைஞ்ச நிலம், நல்லா கருத இருக்கிற பூமி. இது கருத இருந்து விளைஞ்சு நிற்கிது. கண்ணு கட்டின தூரம் பாருங்கள். இதுதான் ஒரு காலத்தில் தஞ்சாவூர் பூமியோட மொத்த எல்லா இடத்துலையுமே இப்படி தான் இருந்துச்சு. எல்லா இடங்கள்லையும் பார்த்தோம்னா இந்த மாதிரி தான் அந்த விளைஞ்ச பூமி வந்து ரோடு ப ரோடு அந்த விவசாய பூமி ஆரம்பிக்கிற காலத்தில் பார்த்தோம்னா அந்த பக்கம் பச்சை பசேல்னு இருக்கும். ரெண்டு பக்கமும் இந்த ரோட்டில் பஸ்ஸில் போனோம்னு சொன்னாலோ இல்லை சைக்கிளில், அப்போ நான்லாம் பஸ்ஸெலாம் போயிருக்கேன் இந்த இதுலலாம். அப்போ பார்க்கும்போதெல்லாம் பார்த்தோம்னா இப்படி தான் இருக்கும் நம்ம ஊர் பக்கம் எல்லாத்துலேயும். இப்போ வந்து எங்கேயோ ஒரு இடத்துலலாம் பார்க்குற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக இந்த இது வந்து இங்கே பாருங்கள், எவ்வளோ தூரத்துக்கு இருக்குது பாரு, கட்டுங்க கண்ணு கட்டின தூரம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் நான் வந்து ஒரு நேரத்தில் பார்த்தது இந்த பூமியெல்லாம். நான் முதல்ல ஒரு வீடியோ பண்ணியிருந்தேன் பாருங்கள். அதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே தென்னந்தோப்பு. இதுக்கு அந்த பக்கத்தில் இருக்கு பாருங்கள், அது தென்னந்தோப்பு தான் அது. ஆனால் அப்போ இப்படி இல்லை. எல்லாம் இங்கேருந்து பார்த்தோம்னா இந்த இதை எப்படி தெரியுதோ இதே பசுமை நிறமாக இந்த மாதிரி இருக்காது, மொத்தத்தில் தெரியும். இதுதான் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னால் இப்படி தான் நான் பார்த்தது. இது அதுக்கு முன்னால் வந்தேன்னா தவிர இப்போ நான் அதுக்கு முப்பது வருஷத்துக்கு முன்னால் அதுக்கப்புறம் இப்போ தான் வர்றேன். அது பார்க்க இதை பார்க்கறதோன்னே ஒரு மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அதுக்காக தான் இந்த வீடியோ பண்ணேன். நல்லா இருக்கு பாருங்கள். நன்றி, வணக்கம். இப்படி இந்த தஞ்சை மாவட்டம் இப்படி இருந்துச்சுன்னா என்றைக்கும் தமிழ்நாட்டோட பசி இருக்காது, பசி இருக்காது, தமிழ்நாட்டுக்கு பசி இருக்காது. தமிழ் அந்த தஞ்சை மாவட்டம் இப்படி வ எல்லா இடமே விளைஞ்சதுனால தமிழ்நாட்டுக்கே பசி இருக்காது, தமிழ்நாட்டுக்குள்ள இந்தியாவுக்கே பசி இல்லாமல் பண்ணலாம். அதுதான் இதோட அர்த்தம். நன்றி, வணக்கம். மகிழ்ச்சி, நன்றி. மகிழ்ச்சியாக இருக்குது பார்க்குறதுக்கு.